ஃபைல் மெனுவில் ஆட்டோமேட்டில் Conditional mode change command பற்றி பார்க்க போகிறோம். இந்த கமாண்ட் எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா, நம்ம இமேஜ் மெனுவில் மோடில் மோட் சேஞ்ச் பண்ணுறோம் இல்லைங்களா, அதே ஒர்க் தான் வந்து இங்கே உங்களுக்கு மாற்றுது. ஓகேங்களா? சோர்ஸ் மோடில் இங்கே நிறைய உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. Bit map, grey scale, duotone, indexed colour, R G B, C M Y K colour, lab colour, multi channel. ஓகேங்களா? இது அத்தனை என்னென்னா, நீங்கள் இங்கே என்ன இமேஜ் ஓப்பன் பண்ணியிருக்கீங்களோ அந்த மோடை நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? நீங்கள் பின்னால் பேக்ரவுண்டில் child zero zero one J P G open பண்ணியிருக்கீங்க, அது வந்து ஆர்ஜிபி மோடில் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த சோர்ஸ் மோடில் ஆர்ஜிபி மோடு நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அடுத்து டார்கெட் மோடு, உங்களுக்கு என்ன மோடுக்கு இந்த இமேஜ் வந்து கன்வெர்ட் ஆகணும் அப்படிங்கிறது நீங்கள் மோ டார்கெட் மோடில் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதில் அதே மாதிரி ஆப்ஷன் நீங்கள் என்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களோ அதே ஆப்ஷன் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. நம்ம டியூ டோன் செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுப்போம். இப்போ duotone option dialog box உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. நம்ம இங்கே டியூ டோனில் என்ன கலர் வேணுமோ அந்த கலர் ஆட் பண்ணிக்கிட்டு ஓகே கொடுத்துறீங்க. இப்போ அந்த இமேஜில் உங்களுக்கு மோட் பார்த்தீங்கன்னா டியூ டோனாக சேஞ்ச் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இந்த இமேஜை வந்து நம்ம அன்டூ பண்ணிக்குவோம். ஆட்டோமேட்டில் Fit Image. இப்போ இந்த இமேஜ் வந்து எவ்வளவு பிக்சல்ஸோட இமேஜாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த இமேஜ் இங்கே கொடுத்துக்கலாம். இங்கே வந்து thousand six hundred thousand six hundred pixels இருக்கணும் இந்த இமேஜ் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு வேல்யூ கொடுத்துட்டு ஓகே பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த இமேஜ் வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் பிக்சல்ஸ் இருக்கும். நீங்கள் இமேஜ் மெனுவில் இமேஜ் சைஸ் செலக்ட் பண்ணிங்கன்னா பிக்சல்ஸ் டைமென்ஷன் இங்கே உங்களுக்கு நம்ம கொடுத்தோம் இல்லைங்க தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட், அது வந்து அது ரேஷியோக்கு தகுந்த மாதிரி மாறிடுச்சு. ஓகேங்களா?